கிருபை பெற்றோரே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ?
மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானோடைய குமாரன் எனப்படுவார்.
இது எப்படியாகும்? நானோ புருஷனை அறியனே.
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானோடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது.
ச்சே, நான் மரியாள் ரொம்ப நல்லவன்ல நினைச்சேன். அவளா இப்படி பண்ணுனது? என்ன பண்ணலாம்? பேசாம ரகசியமா தள்ளி விட்டுற வேண்டியதுதான். அதுதான் சரி. காலையிலேருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பெல்லாம் களைப்பா இருக்கு. செத்த நேரம் படுப்போம்.
தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
ஐயோ, நான் தவறு செய்ய பார்த்தேனே. என்கிட்ட பேசினது அந்த தேவதூதர் தான். நான் போய் அந்த மரியாளை சேர்த்து கொள்றேன்.
இதனால் சகல ஜனங்களுக்கும் அறிவிப்பதென்னவென்றால், அவரவர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு போய் குடிமதிப்பு எழுத வேண்டும் என்று ராஜா அகஸ்துராயனால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
என்னங்க?
சீக்கிரம் வாமா. நம்ம சொந்த ஊருக்கு போய் குடிமதிப்பு எழுத சொல்லி ராஜா கட்டளையிட்டு இருக்காராம். உனக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வை. எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
மரியா, மரியா, எடுத்து வச்சிட்டியாம்மா?
எடுத்து வச்சிட்டேங்க. இந்தா. இடுப்பு ரொம்ப வலிக்குதுங்க.
கொஞ்சம் பொறுத்துக்க மரியா, பக்கத்துல வந்துட்டோம், போயிடலாம்.
இடுப்பு ரொம்ப வலிக்குதுங்க. எங்கேயாச்சும் இடம் இருந்தா பாருங்க.
சரி மரியா, நீ வேணா அந்த மரத்தடியில கொஞ்ச நேரம் உட்காந்துருமா. நீ இங்கே மரியா, நான் எங்கேயாச்சும் இடம் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
என்ன கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு இடம் கூட கிடைக்கலையே. என் மனைவி வேற ரொம்ப கர்ப்பவேதனைப்படுறா. ஐயா ஐயா, ஏதாச்சும் இடம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அம்மா அம்மா, ஏதாச்சும் இடம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்கம்மா. ச்சே, இவங்கள்ட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரும் எதுவும் சொல்ல மாட்றாங்க. அங்க ஒரு சத்திரம் இருக்காங்க, யாராச்சும் இருந்தா இடம் கேட்கலாம். ஐயா ஐயா ஐயா,
இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியல.
இவரு வேற நம்ம நிலைமை புரியாம எந்திரிக்கவே மாட்றாரே. ஐயா ஐயா ஐயா,
இந்த கொசு என்ன சுத்தி சுத்தி கடிக்குது?
ஷோ. ஐயா ஐயா ஐயா
யோ, யார் யா நீனு?
ஐயா, என் மனைவி ரொம்ப கர்ப்பவேதனைப்படுறாயா, ஏதாச்சும் இடம் இருந்தா கொஞ்சம் கொடுங்கய்யா.
யோ, ஓ மனைவி கர்ப்ப எதிரப்பட்டா அதுக்கு நான் என்னையா பண்றது? நானே இடம் எல்லாமே படுத்திருக்கேன், போய் அந்த பக்கம்.
ஐயா ஐயா ஐயா.
யோ, நான் தான் இடம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா, கொஞ்சம் இறக்கம் காமிங்கய்யா. என் மனைவி ரொம்ப கர்ப்பதனப்படுறாயா.
என்னய்யா, நானே கால் கூட நீட்ட இடம் இல்லாம படுத்திருக்கேன், என்கிட்ட வந்து இடம் கேட்குற?
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா.
இடமும் இல்லை ஒன்றும் இல்லை, போய் அந்த பக்கம் வந்து தூக்கத்தை கெடுத்துட்டு இருப்ப.
ஐயோ, இவர் வேற இப்படி சொல்லிட்டாரே. ஐயா ஐயா ஐயா.
யோ, உன்கிட்ட எத்தனை தடவையா சொல்றது?
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா, கொஞ்சம் இறக்கம் காமிங்கய்யா.
சே, உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா. வீட்டில் தான் தூங்க முடியலன்னா இங்க வந்து உன்னோட பெரிய தொல்லையா இருக்கியா?
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா, கொஞ்சம் இறக்கம் காமிங்கய்யா.
சரி சரி, அந்த சத்திரத்தை முன்னால வேணா இடம் இருக்கு, அங்க வேணா போய் தங்கிக்கப்போ.
ரொம்ப நன்றியா.
ஓ நன்றி நீயே வச்சுக்கயா, தூக்கத்தை கெடுத்து நன்றி வேற.
வா மரியா, இடம் கிடைச்சிருச்சு, போலாம். மெல்ல எந்திரிமா.
ரொம்ப குளிருதுல. ஐயா, ரெண்டு விறகு எடுத்து போடுங்கய்யா. இருங்கயா, போறேன். இப்பதான் இதமா இருக்குல.
பயப்படாதீங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீது ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணனே கெடுத்திருப்பதை காண்பீர். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
வாங்க வாங்க, நாம அந்த அதிசய குழந்தைய பார்த்து பணிந்து கொண்டு வருவோம்.
ஏரோது ராஜா வரார், வரார், வரார்.
என்ன விஷயமாக வந்துள்ளி?
நாங்கள் ராஜாவை காண வந்துள்ளோம்.
சற்று பொறுங்கள். ராஜாவே வாழ்க.
என்ன விஷயம்?
தங்களை காண சாஸ்திரிகள் மூவர் வந்துள்ளனர்.
அப்படியா? வரச் சொல்.
உத்தரவு அரசே. நீங்கள் போகலாம்.
ராஜாவே வாழ்க.
என்ன விஷயமாக வந்துள்ளீர்கள்?
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறார் இங்கே. கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம்.
என்ன, யூதருக்கு ராஜாவா? யார் அங்கே?
ராஜாவே வாழ்க. என்ன விஷயமாக அழைத்துள்ளீர்கள்?
பிரதானாச்சாரியரை வரச் சொல்.
உத்தரவு அரசே. பிரதான ஆசாரியே, ராஜா உங்களை அழைக்கிறார்.
ராஜாவே வாழ்க. என்ன விஷயமாக அழைத்துள்ளீர்?
பிரதானாச்சாரியரே, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று சற்று விவரமாக பார்த்து கூறுங்கள்.
சற்று பொறுங்கள் அரசே, பார்த்து சொல்கிறேன். யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசனால் எழுதப்பட்டிருக்கிறது அரசே.
நீங்கள் போகலாம்.
உத்தரவு அரசே.
சாஸ்திரிகளே, நீங்கள் மூவரும் என்னிடம் வாருங்கள். நீங்கள் போய் அந்த குழந்தையை பணிந்து கொண்டு என்னிடம் வந்து சொல்லுங்கள். நானும் அந்த குழந்தையை பணிந்து கொள்ள வேண்டும்.
உத்தரவு அரசே.
நீங்கள் போகலாம்.
என்ன, யூதருக்கு ராஜாவா? எனக்கு போட்டியாகவா? கூடாது, கூடவே கூடாது. என் நாடு என் மக்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் எனக்கு போட்டியாகவா? கூடாது, கூடவே கூடாது. என் ராஜ்யத்தில் இன்னொரு ராஜாவா? கூடாது, கூடவே கூடாது. அவர்கள் மட்டும் என்னிடம் வந்து சொல்லட்டும், நான் அந்த குழந்தையை இந்த பழத்தை பிசைவது போல் பிசைந்து விடுகிறேன்.
என்ன, இயேசு பிறக்க போறாரா? டேய் சிசியா, டேய் சிசியா,
பாஸ் பாஸ் பாஸ், ஏங்க பாஸ் கோவமா இருக்கீங்க? உட்காருங்க பாஸ்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னங்க பாஸ்,
டேய், இந்த அகில உலகத்தையும் படைத்தவர், உலக ரட்சகர், இந்த ஜனங்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியான தேவன் இந்த பூமியில மனிதனா பிறக்க போறாருடா.
என்ன பாஸ் சொல்றீங்க?
ஆமா, நீ போ இருக்கிற எல்லா அரண்மனையும் செக் பண்ணி பாரு. அந்த இயேசு எங்க பிறக்க போறாரு வந்து என்கிட்ட சொல்லு.
Okay boss, okay boss. இந்த இயேசு எந்த அரண்மனையில பிறந்திருக்காருன்னே தெரியலையே. ஐயோ, இயேசு தேடுற இந்த உழு உழுவுறோமே. ஐயோ, இயேசுவை தேறப்ப இந்த மூச்சு வாங்குது. இன்னும் அவரை பார்த்தா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, பாஸ் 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 பாஸ்
டேய், என்னடா ஆச்சு?
பாஸ், எல்லா பெரிய பெரிய அரண்மனையெல்லாம் செக் பண்ணிட்டேன் பாஸ். இயேசு எங்கேயுமே பிறக்கலையாம் பாஸ்.
என்ன சொல்ற? எல்லா அரண்மனையும் செக் பண்ணி பாத்தியா இல்லையா?
எல்லா அரண்மனையும் செக் பண்ணிட்டேன் பாஸ். பாஸ், உங்களுக்கு எப்படி பாஸ் தெரியும் இயேசு அரண்மனையில தான் பிறப்பாருன்னு?
டேய், நான் யார் தெரியுமா? நான் தான் லூசிஃபரு. இப்போ பிறக்க போற இயேசுக்கு ஒரு காலத்துல ரைட் ஹேண்டா இருந்தவன். நீ இப்போ எல்லா அரண்மனையும் செக் பண்ணி பாரு, அவர் எங்க பிறக்க போறன்னு என்கிட்ட சொல்லு. போ.
Okay boss.
அந்த இயேசுவை நான் பிறக்க விட மாட்டேன்.
ஹேண்ட் மைக் இருக்கு. இந்த இயேசுவை எங்க தேடியுமே கிடைக்கவே இல்லையே. என்னது இது? ஐயோ, அரண்மனை கொல்ல பக்கமா அது? என்ன எல்லாரும் அங்க கும்பலா போயிட்டு இருக்காங்க? போய் ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஐ, குழந்தை எவ்வளோ அழகா இருக்கு. என்ன எல்லாரும் வராங்க, பணிந்து கொள்றாங்க. பரலோகத்துல பார்த்த தூதர்கள்லாம் இருக்காங்க. ஐயோ, பாஸ் சொன்ன இயேசு பிறந்துட்டாரு. இந்த விஷயத்த முத போய் பாஸ் கிட்ட சொல்லணும்.
இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்க போய் சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியல, எந்த அரண்மனையில தேடிட்டு இருக்கான்னு தெரியல, எங்க போனானே தெரியலையே. வரட்டும்.
Boss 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 boss, நம்ம மோசம் போயிட்டோம் பாஸ், நம்ம மோசம் போயிட்டோம் பாஸ்.
டேய், என்னடா ஆச்சு? என்னடா சொல்ற?
பாஸ், இயேசு அரண்மனையிலலாம் பிறக்கல பாஸ், முன்னணியில பிறந்துட்டாரு பாஸ்.
என்ன பிறந்துட்டாரா?
Boss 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 boss.
டேய், நம்மளுக்கு இனி அழிவு காலம் ஸ்டார்ட் ஆச்சுடா.
ஆமாங்க பாஸ், இவங்களுக்கு எல்லாம் இயேசு பிறந்த நற்செய்தி எல்லாம் தெரிஞ்சிருச்சு பாஸ்.
டேய், இவங்க பாவங்களெல்லாம் மன்னிக்க அந்த இயேசு பிறந்துட்டாருடா.
ஆமாங்க பாஸ்.
இவங்க சாபத்தெல்லாம் நீக்க அந்த இயேசு பிறந்துட்டாருடா.
ஆமாங்க பாஸ். ஆமாங்க பாஸ்.
இவங்க நோய்களெல்லாம் நீக்க அந்த இயேசு பிறந்துட்டாருடா.
ஆமாங்க பாஸ்.
இவங்க வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக்க அந்த இயேசு பிறந்துட்டாருடா.
ஆமாங்க பாஸ்.
இவங்க வாழ்க்கைய அற்புதம் செய்யவும் அந்த இயேசு பிறந்துட்டாருடா.
ஆமாங்க பாஸ். இனி உங்கள் மத்தியில எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாது பாஸ்.
பரவாயில்ல பரவாயில்ல, விடு விடு.
இங்க இருக்கிறவங்க மட்டும் தானே அவங்களுக்காக இயேசு பிறந்துட்டாருன்னு அறிஞ்சிருக்காங்க. எவ்வளோ பேர் அறியாம இருக்காங்க. வாடா நம்ம வெளிநாட்டுக்கு போவோம்.
வெளிநாட்டுக்கு போகலாமா? பாஸுக்கு இங்கிலீஷ், ஃப்ரெஞ்ச், ஹீப்ருலாம் தெரியும் போல இருக்கே. வாங்க நம்மளும் போவோம்.
அதோ நட்சத்திரம், வாருங்கள் போகலாம்.
We three kings of Orient are, bearing gifts we traverse afar. Fields and fountains, moor and mountains, following yonder star. Oh, star of wonder, star of night, star with royal beauty bright, westward leading, still proceeding, guide us to thy perfect light. Born a king on Bethlehem's plain, gold I bring to crown him again. King forever, ceasing never, over us all to reign. Oh, star of wonder, star of night, star with royal beauty bright, westward leading, still proceeding, guide us to thy perfect light. Frankincense to offer have I, incense owns a deity nigh. Prayer and praising voices raising, worship him God most high. Oh, star of wonder, star of night, star with royal beauty bright, westward leading, still proceeding, guide us to thy perfect light. Myrrh is mine, its bitter perfume.